ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க, ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி போடும்போது பார்த்திங்கன்னா கழுத்து ரொம்ப இறுக்கமாக இருக்குது, அதாவது ரொம்ப டைட்டாக ஷோல்டர் இழுத்து பிடிக்குது, ப்ளவுஸே போட முடியல, என்ன சொல்ல அறுக்கிற மாதிரி இருக்குது கழுத்துக்கிட்ட, ஷோல்டர்கிட்ட வந்து ரொம்ப ஃபிட்டாக அழுத்தமாக இருக்குது, ரொம்ப அறுக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான டிப்ஸ் தான் இது. இது பார்த்துட்டு நீங்களும் வந்து எப்படி தைக்கிறதுன்னு இது பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ இது வந்து ஒரு மாடல் ப்ளவுஸ் காமிச்சிருக்கேன். இந்த ப்ளவுஸ் வந்து எப்பவும் போல் நம்ம ஷோல்டர் ஸ்டிச் பண்ணி ஓவர்லாக்கெல்லாம் அடித்து நம்ம ரெடி பண்ணியிருப்போம். இப்போ பாருங்கள், மாடலுக்கு ஒரு ப்ளவுஸ் காமிக்கிறேன். இப்போ எப்பவும் போல் இந்த ப்ளவுஸில் பாருங்கள், இது சாதா ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸில் வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? இது வந்து இப்போ என்ன பண்ணணும், கழுத்து பீஸு, இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணது, அதே மாதிரி இந்த கை சுற்றி வர ஜாயின் பண்ணிருக்கோம் இல்லையா, அந்த கையையும் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம பிரித்து எடுத்துடணுங்க. கையை வந்து ஃபுல்லாக பிரித்து எடுத்துடணும். ஷோல்ட்ரு, கை, கழுத்து பீஸு மூணுமே பிரிச்சிடணுங்க. தைச்ச ப்ளவுஸில் தான் சொல்கிறேன் நான். தைச்ச ப்ளவுஸில் இது மூணையும் பிரித்து எடுத்தால் தான் நம்ம அந்த இறுக்கி பிடிக்காமல் எப்படி வந்து நம்ம ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த டிப்ஸு மெத்தடு, ஓகேங்களா? பாருங்கள், இப்போ கை இதை ஃபுல்லாக வந்து பிரிச்சுக்கலாம். அதே மாதிரி ஷோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, பழைய தையல் போட்டிருக்கோம். ஷோல்டரில் நம்ம போட்டிருக்க தையல், முதல்ல போட்ட தையல், அந்த தையல் வந்து உங்களுக்கு மார்க் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த தையலை வந்து இந்த ரெண்டு தையல் வந்து ரெண்டு தையல் ஒன்று மேலே ஒன்று போட்டிருப்போம், ஷோல்டர் தையல். ஸோ அந்த தையலையும் வந்து நம்ம பிரிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கையும் பிரித்து எடுத்துக்கணும். இந்த ஷோல்டரில் இருக்கிற தையலையும் வந்து ரெண்டையும் பிரித்து எடுத்துக்கலாம். இனியெல்லாம் நான் போடுறது வீடியோஸ் எல்லாம் வந்து வீடியோஸ் தான் வரும். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஒரு நல்ல டிப்ஸ் தான் கிடைக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து இது வந்து போட்ட தையல், முதல்லையே போட்ட தையல் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை இன்ச்சு வந்து நம்ம எடுத்து, இல்லை முக்கால் இன்ச்சு எடுத்து நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நம்ம மார்க் பண்ணி ஷோல்டர் வந்து பிடிச்சி தைச்சிருப்போம். ஸோ நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நம்ம தைச்சிக்கலாங்க. இப்போ இது வந்து பழைய தையல் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், ப்ளூ கலரில். இது வந்து ஃபஸ்ட்டு தையல் போட்டது. இப்போ பாருங்கள், இப்போ பேக் அண்ட் ஃப்ரண்ட் எடுத்து வச்சுருக்குறோம். இது ஒரு டிப்ஸ்க்காக தான் இந்த ப்ளவுஸ் காமிக்கிறேங்க பிரித்து, ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அதே மாதிரி கை ஃபுல்லாக, அதாவது ஆம்கோல் ஃபுல்லாக வந்து இந்த கை ஸ்லீவையும் வந்து அழுங்காமல் பிரித்து எடுத்துக்கணும். பிரித்து எடுத்துகிட்டு இப்போ இந்த ஷோல்டருனுடைய அளவு இருக்குது இல்லைங்களா, எவ்வளோ அகலம் இருக்கோ அந்த அகலம் வந்து இன்னொரு கிளாத் எடுத்துக்கலாங்க. அதனுடைய அகலம் எவ்வளவுன்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு வந்து இந்த ப்ளவுஸ்க்கு மேட்சான ஒரு கிளாத் வந்து நம்ம அளவு எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ பாருங்கள், ஒரு பீஸ் நான் எடுக்கிறேன். இது வந்து ரெண்டு ஷோல்டருக்கு ரெண்டு பீஸ் வேணும். இது சாதா ப்ளவுஸ்னால சாதா கிளாத் எடுத்தே போதும்.
ரெண்டு பீஸ் வந்து ஒரு இன்ச்சில் வந்து ரெண்டு பீஸ் எடுத்திருக்கேன். ரெண்டு பீஸ் எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு பீஸ் எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு பீஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரு பீஸ் வந்து நம்ம ஷோல்டர் பிரிச்சிருக்கோம் இல்லையா, அந்த ஷோல்டரில் ஃப்ரண்ட் சைடு, அதாவது நல்ல பக்கம் இந்த மாதிரி வச்சு நம்ம ஸ்டிச் போடணும். அது காமிக்கிற பாருங்கள் உங்களுக்கு. இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து நல்ல பக்கம் நம்ம திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இப்போ ஒரு சைடு ஷோல்டர் கிட்ட பாருங்கள், இது வந்து நல்ல பக்கம், பின்பக்கம் வேறு நல்ல பக்கம் இருக்குது இல்லையா. இந்த நல்ல பக்கத்து மேலே பாருங்கள், இந்த பழைய தையல் இருக்குது, பழைய தையல் போட்டது மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நான் இந்த நல்ல பக்கம் இருக்கு இல்லையா, அந்த பக்கம் வந்து இந்த கிளாத்தை வச்சு சும்மா ஒரு 1/4 இன்ச் அளவு, இந்த ஊசி ஒரு தையல் அளவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தையல் அளவு, ஒரு தையல் அளவு வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணிடலாங்க வச்சு. இந்த மாதிரி வச்சு நல்லா ரெண்டு தடவை வந்து நம்ம தைச்சிட்டோம்னா நல்லா திக்காக வந்து பிரியாமல் நின்றுக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் சொல்கிறேன். இந்த மாதிரி தையல் போட்டுக்கலாம். அதாவது ப்ளவுஸோட மேல் பக்கம் நல்ல பக்கம் வச்சு இந்த கிளாத்தை வச்சு இந்த மாதிரி தைச்சிக்கணும். இன்னொரு தையலும் போட்டுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு சைடு இருக்கு இல்லைங்களா, அதாவது பேக் சைடு, பேக் சைடும் பார்த்திங்கன்னா அதே நல்ல பக்கம் வச்சு இதே மாதிரி அந்த கிளாத்தை வச்சு ரெண்டு தையல் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா பீஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த பீஸ் வந்து ஷோல்டருக்கு அந்த அளவுக்கு மேலே எச்சா இருக்கிற துணியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து அமுக்கு தையலெல்லாம் ஒன்றும் போட வேண்டாம். தேவைன்னா நீங்கள் போட்டுங்க, இல்லைனாலும் வேண்டியதில்லை. அமுக்கு தையல்லாம் போட்டால் ரொம்ப இந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்க. தேவைன்னா அமுக்கு தையலும் நீங்கள் போட்டுக்கலாம், சரிங்களா? பாருங்க, இப்போ ரெண்டு சைடு வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்படி ஜாயின் பண்ணிட்டு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே தைப்போம் இல்லைங்களா, நல்ல பக்கம் நல்ல பக்கம் மேலே போட்டு நம்ம ஷோல்டர் அடிப்போம் இல்லையா, ஷோல்டர் தைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு சைடும் வந்து ஒன்று மேலே ஒன்று நம்ம வச்சுக்கலாம். இந்த ஜாயின் பண்ண பீஸ் இருக்குல்ல, அது மேலே எப்போ நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி இந்த கிளாத் எடுத்து இப்போ நல்ல பக்கம் நல்ல பக்கம் வச்சு ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கலாம். இப்போ வச்சுட்டு அந்த நம்ம துணி ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள், இங்கே தான் நீங்கள் கரெக்டாக கவனிச்சுக்கணும். இந்த துணி ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு தையலும் ஒன்று மேலே ஒன்று கரெக்டாக இருக்கணுங்க. கொஞ்சம் நகர்ந்தாலும் அந்த உள்ளே வந்து அது பிசுறு தெரியும். ஸோ இதை வந்து கரெக்டாக வச்சுங்க. வச்சுட்டு பாருங்கள், பழைய தையலில் போட்டிருக்கேன், ஒரு தையல் போட்டிருக்கேன் ஜாயின் பண்ணது. இதுக்கு கீழே ஒரு சின்ன ஒரு ஊசியில் நூல் அந்த அளவுக்கு பாருங்கள். இது வந்து பழைய தையல் பாருங்கள் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் முக்கியமாக நோட் பண்ணிக்கங்க, எதுக்கு சொல்கிறேன்ட்டு. அந்த நம்ம இப்போ ஜாயின் பண்ணது கீழே ஒரு சின்ன ஊசியில் நூல் அளவு ஒரு தையல் வந்து போட்டுக்கலாங்க. அது ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஒரு தையல் போட்டுக்கலாம்.
உங்களுக்கு இது போட்டுட்டு காமிக்கிறேங்க, அப்போ தான் புரியும். பாருங்க, போட்டாச்சு. பாருங்க, இதை அப்படியே திருப்பலாம், முன்பக்கமாக திருப்பி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஃபினிஷிங் மட்டும் இல்லாமல் இந்த பழைய கோடு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சைடு ஒரு அரை இன்ச்சு, அதே மாதிரி பேக் சைடு ஒரு அரை இன்ச்சு, இந்த ரெண்டு சைடு சேர்ந்து 1 இன்ச்சு லூஸ் வந்து ஷோல்டரு கிடைக்கும். ஆனால் உள்ளே நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிற துணி வந்து வெளியில் தெரியல பாருங்கள். இதுதான் டிப்ஸுங்க, சரியா? இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஷோல்ட்ரு ஃப்ரீயாக லூஸ் கிடைக்கும். அப்போ ஷோல்ட்ரு வந்து துணி உள்ளே வச்சு மடிக்கும் போது அதுக்கு எச்சா துணி வேணும்னு கேட்பீங்க. கண்டிப்பாக எச்சா துணி வேணுங்க. அதுக்கு வந்து நீங்கள் ஷோல்ட்ரு துணி ஜாயின் பண்ணுறோம் இல்லையா, நெக்குக்கு கொஞ்சம் பீஸ் கொடுத்து அதை ஜாயின் பண்ணி நெக்கு எப்பவும் போல் அடிச்சுக்குங்க. இதெல்லாம் பட்டு ப்ளவுஸ் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி டிப்ஸ் உங்களுக்கு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்லீவ் வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம், எப்பவும் போல் வச்சுக்கலாங்க. ஸ்லீவுக்கு துணி பத்தாதுன்னு சொல்லுவீங்க, அது நீங்கள் அளவு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஜாயின் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி தான் ஷோல்டர் வந்து நம்ம லூஸ் பண்ணோம்னா ஃப்ரீயாக வந்து நம்ம போட்டுக்கலாம், ஓகேங்களா? பாருங்கள், இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட 1 இன்ச் லூஸ் வந்து நமக்கு கிடைக்குங்க. ஷோல்ட்ரு தோல் வந்து நமக்கு அமுத்தி பிடிக்காமல் இருக்கும், சரிங்களா? எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். Thank you. பாருங்கள், இவ்வளோதான் டிப்ஸுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.